போது அவங்க யாருன்னு எனக்கு தெரியாதுல்ல யாருன்னு தெரியாம நீங்க சாப்பிட போறியா இல்ல அனைவரும் வருகனு சொல்லி போட்டுருந்தாங்க அதனால போயிட்டு இருக்கேன் இல்ல நானும் ஒரு ஆள் தானே அனைவரும் வருகனும் பொதுவா வழக்கத்துக்கு போறது தானே அதுக்கான இப்படி அவன் கூப்பிடறாங்க சாப்பிடுறதுக்காக போயிடுறது அவங்க சாப்பிட கூப்பிடல அனைவரு வருகனு இருக்காங்க சரி நீங்க என்ன செய்வீங்க சாப்பாடு சாப்பிடுவேன் அதே பண்றியா ஆமா அது சேவையான வேலை வெட்டிக்கு போய் வீட்டுல உட்காந்து வேலை வெட்டி போய் என்ன பண்ண போறீங்க வேலை வெட்டி போனா காசு குணம் கொடுப்பாங்க அதை வச்சு என்ன பண்ண போறீங்க சாப்பிடுவோம் அந்த காசு அவங்க வச்சிருக்காங்க இல்ல அப்புறம் என்ன இந்த பங்க்ஷன்காரங்க வச்சிருக்காங்க இல்ல அப்புறம் என்ன என்ன வேலை வெட்டிக்கு போனா நிம்மதி ஒரு மதிப்பா இருக்கலாம்ல இல்லைன்னு நீங்க வேலைக்கு போய சொல்றீங்க வேலை வெட்டி போனா ஒரு ஆளுக்கு அடிமையா இருக்கணுமா அது தேவையில்லை நமக்கு காந்தி என்ன சொல்லியிருக்காரு என்ன சொன்னாரு காந்தி தாத்தா என்ன சொல்லியிருக்காரு சுதந்திரம் பண்ணி கொடுத்துருக்காரு எது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் சுதந்திரம் கொடுத்துருக்காரு அப்ப சுதந்திரமாக தான் இருக்கணும் சுதந்திரமா இருக்கிறதுனால நீங்க வேலைக்கு போகாம இப்படியே தர்றீங்க ஆமா சுதந்திரம் அது சரி இப்போ வந்து உதாரணத்துக்கு ஏதாவது ஒரு காசு தேவைப்படுது உதாரணத்துக்கு நீங்க போட்டுருக்க சட்டைக்கோ நீங்க முடி வெட்டுறதுக்கோ காசு தேவைப்படுது அதுக்கெல்லாம் என்ன செய்வீங்க எல்லாமே இந்த நேரம் இருக்க முடியும் போனா சரி சரி பெரிய மொட்டை எடுத்து விட்டுருவாங்க சரி என்ன சட்டை வந்து ஏதாவது கேத வீட்டுக்கு போனா சட்டை எடுத்து கொடுத்துருவாங்க ஐயா ஆமா என்ன அந்த சட்டை இதுதான் என்னன்னா இப்படி கிளம்பிட்டீங்க ஆமா என்ன பண்ண சொல்ற எல்லா நாள் முகூர்த்த நாள் இருக்காது முகூர்த்த நாள் என்ன இது இது போடுறாங்கல்ல அன்னதானம் போடுறாங்கல்ல என்ன அரசியல் வாதி அன்னதானம் போடுறாங்க அதே மாதிரி அரசியல் கூட்டம் வந்து அடி அடிக்கடி நடக்குது இல்ல கூட்டம் வந்து அடிக்கடி நடக்குது ஒரு கோட்ரு கோழி பிரியாணி பிரியா கிடைக்குது ஐநூறு ரூபா காசு இதோட என்ன வருமானம் வேணும் உங்களுக்கு சொல்லுங்க பாப்பான்

அண்ணாதானம் போடுறாங்கல்ல ஆமா அத்தனை அவர் உயிரை நான் தான் காப்பாத்துறேன் அது எப்படி உங்களுக்கு சோறு ஓட்டு அவங்கதான் உங்க உசுரை காப்பாத்திக்கிட்டு இருக்காங்க எப்படி அண்ணா தலைவர் என்ன சொன்னாரு ஆமா என்ன சொன்னாரு தர்மம் தலையாக்கும் அப்புறம் என்ன தக்க சமயத்தில் உயிர் காக்கும் உயிர் காக்கணும் அவங்க தர்மம் பண்றாங்க சரி நம்ம போய் சாப்பிடுறோம் சரி அப்ப நம்ம அவங்க உயிரை வந்து காப்பாத்துறோம் அதான் நீங்க அப்படி வரையலா அதுதானே அதானே நடைமுறை அதான் அப்புறம் என்ன தான் அந்த உயிரை காக்குறத போய்கிட்டு இருக்கேன் என்னை ரொம்ப வந்து வழி மறைச்சு ரைட் உங்க நேரம் உங்க நேரத்தை நான் வேஸ்ட் பண்ண விரும்பல நீங்க இறக்கி வர நீங்க இல்ல இல்ல நீங்க போயிட்டு வாங்க சிறப்பு நீங்க பல பேருடைய நீங்க போனோம் நான் ஒரு ஆள் வீட்டு பங்க்ஷனா உங்களை போய் இறக்கிடுவேன் நீங்க திடீர்னு போற இடத்துல புகுந்துருவீங்க இல்ல இல்ல எனக்கு வந்து பல பங்கன் இருக்கு என்ன எல்லாத்துக்கும் நான் போய் தான் ஆகணும் சரி மன்னிச்சுக்கோங்க போயிட்டு வாங்க என்ன போயிட்டு வாங்க என் நேரத்தை வீண் அடிக்காது வீண் அடிக்கலை சிறப்பா போயிட்டு வாங்க வாழ்த்துக்க அத்தனை பேருக்கு நான் வந்து பதில் சொல்லணும் கல்யாண வீட்டுக்காரங்கள கேட்டேன்னு சொல்லுங்க அது யாருன்னு தெரியாதுல்ல சரி அப்பா அம்மா தெரியாது தேவை டேபிள் சேரு சரி இன்னொன்னு தெரியுமானே ஆனா இன்னொரு விஷயத்த சொல்லி சொல்லுங்க கோச்சுக்கிறாதீங்க சொல்லுங்க எங்க சைவ சாப்பாடோ அங்க போக மாட்டேன் என்ன சாப்பாடு தான் கல்யாணத்துல இப்ப வந்து சரி நமக்கு தேவை அசைவம் வாட வந்து அசைவ வாட வந்துச்சுன்னா உள்ள போயிருவேன் வெளியே வந்துருவேன் போட்டா ஐயோ ஐயோ சாம்பாரா சாம்பார் இந்த கூட்டு பொரியல் ஆகாத ஆகாது சாமி வணக்கம் உங்களுக்கு ஒரு கும்பிடு நான் போயிட்டு வந்துடுறேன் வருங்க அசைவ சாப்பாடு எங்கேயோ அங்கதான் சாப்பிடுவேன் எனக்கு வாட அடிக்கும்